கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு frenchfries பிரியர் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்குலாம் எப்பயும் ஒரே மாதிரி பண்ணி கொடுக்காம இந்த மாதிரி ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் 2 உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் சேர்த்துட்டு நல்லா வந்து வேக வச்சுட்டு மசிச்சு வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா கட்டி இல்லாமல் வந்து மசிச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம உருண்டை பிடிக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மசிச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்குல ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை ஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிசையும் போது லைட்டாக வந்து கையில் ஒட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஊற விட்டோம்னா நல்லா வந்து கையில் ஒட்டாமல் வரும். இப்போ கையில் எண்ணெயை தடவி விட்டு நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து நம்ம ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். கடாயில் ஆயில் ஹீட் ஆன உடனே ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பராக வந்து கிறிஸ்பியாக வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து 2 விதமாக வந்து பொரிச்சுக்கலாம். நார்மலாக இப்படி வந்து நம்ம உருண்டை பிடிச்சிட்டு வந்து பொரிச்சுக்கலாம். அது இல்லாமல் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு பவுலில் வந்து கலக்கி வச்சுக்கிட்டு பெட் க்ரம்ஸையும் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு கார்ன்ஃப்ளவரில் வந்து ஒரு முக்கு பெட் க்ரம்ஸ்லையும் போட்டு பெரட்டி எடுத்து பொரிச்சுக்கலாம். அதுவுமே நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பிரெட் க்ரம்ஸில் போட்டது இன்னும் கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக இருந்துச்சு. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நான் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.